Hey guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, செடிகளில் வந்து ஃபங்கஸ் வராமல் இருக்கிறதுக்கு அண்ட் இலைகளில் பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு அண்ட் நம்ம வந்து சில செடியை எப்படி பராமரிக்கணும், ரோஸு வந்து பூத்துச்சுன்னா அதை எப்படி நம்ம கட் பண்ணுறது, ஸோ ஒரே செடியில் நிறைய மொட்டுக்கள் வைக்கிறது, பெரிய பூவாக பூக்கிறதுக்கான இந்த எல்லா டிப்ஸும் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் என்னென்னா, நம்ம பூ நிறைய பூக்கும் இல்லையா, ஸோ அதை எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து க்ராஸாக கட் பண்ணணும். க்ராஸாக கட் பண்ணால் தான் புது தளிர் வந்து வரும். நம்ம இதே இது ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணோம் அப்படின்னா அந்த சைட் பிரான்ச்சஸ் வந்து வராமல் அப்படி காஞ்சு போன மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து நான் வீடியோவில் எப்படி காமிச்சிருக்கனோ அதே மாதிரி நீங்கள் நெக்ஸ்ட் டைம் கட் பண்ணிங்கன்னா 2-3 ஸ்டெப் இலைகள் இல்லை தண்டு அந்த மாதிரி தள்ளியே நீங்கள் கட் பண்ணுங்கள். ஐயோ நம்ம அப்படி கட் பண்ணோம்னா செடி வந்து கட்டையாயிரும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. ரோஸ் பிளான்ட்டை பொறுத்தவரை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ புது தளிர் வந்து அது வந்து பூக்கள் வைக்கும். பெரிய இலைகளாக இருக்கிறதுனாலையோ இல்லை அது வந்து இலைகள் முத்தி போகிறதுனாலையோ பூ பூக்காது. புது தளிர் வரும் இல்லையா, அந்த இதில் தான் உடனே மொட்டு வச்சு பூக்கும். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே தண்டில் 2 பூவாக பூத்திருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம இப்படி ரோஸ் வந்து கட் பண்ணுறோம் இல்லையா, கட் பண்ணதுக்கப்புறமா அதை அப்படியே விடாமல் நம்ம வந்து அதுக்கு மேலே அது காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சள் கூட தண்ணியை குழப்பி அந்த இடத்துல வைக்கணும். வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அந்த இடம் காயாது, சைட் பிரான்ச்சஸ் வந்து வரும். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து செடிகள் வந்து நிறைய இலைகள் வந்துச்சுனாலும், அது இலைகள் மட்டுமே இருக்குது, மொட்டுக்கள் எதுவும் வைக்கலை அப்படின்னாலும், நீங்கள் அதுக்கப்புறமா பூச்சி வந்த இலையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அது தண்டோட கட் பண்ணி விட்டுருங்க. நல்லா அது கவாத் பண்ணுற மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சைட் பிரான்ச்சஸ் நிறைய கிடைக்கும். நான் ஆல்ரெடி ஒரு செடியை வந்து அதே மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து இந்த செடியை பாருங்கள். நான் வீடியோ எண்டில் இதே செடி எப்படி தளிர் வந்திருக்குன்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த செடியை நான் இப்போ கட் பண்ணுறேன். அண்ட் ரொம்ப நாள் கழித்து நான் வந்து அது வளர்ந்ததுக்கப்புறமா உள்ள வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அண்ட் 2 வீக்ஸ்லேயே அதே மாதிரி வளர்ந்துருச்சு. நான் இதில் வீடியோவில் காமிச்சிருக்க ஒவ்வொரு டிப்ஸுமே ஒவ்வொரு வீக் நான் ட்ரை பண்ணி தான் உங்களுக்கு வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
இந்த செடி பார்த்திங்கன்னா 7 டே ரோஸ். இது வாங்கி வச்ச வீடியோவும் நான் அட்டாச் பண்ண ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இது வாங்கி வச்சதுலேருந்து இப்படியே தான் இருக்குது. ஸோ அதை வந்து நான் இலைகளை வந்து கட் பண்ணி விட்றேன். கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா 1 வீக் ஆர் 2 வீக்ஸ் நினைக்கிறேன், அதுலேயே அது சைட் பிரான்ச்சஸ் வந்து நல்லா கொழுந்து விட்டுருச்சு.
நல்லா கொழுந்து விட்டு மொட்டு வச்சுருக்க வீடியோ கிளிப்பிங்கையும் நான் லாஸ்ட்டில் வீடியோ எண்டில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த செடியும் பார்த்திங்கன்னா, இந்த செடி நம்ம வைக்கும் பொழுதும் நம்ம வீடியோ எடுத்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ செக் பண்ணுங்கள், அதில் 8 டிப்ஸ் போட்டிருப்பேன். ஸோ நான் சொல்கிற டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி பூக்கள் பூக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு செடிக்கு எந்த ஒரு உரம் கொடுத்தாலும் நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து கொடுக்கலாம். அது கொடுக்கும்போது டைரெக்டாக நம்ம அப்படி கொடுக்கக்கூடாது. மண் வந்து இறுகி போய் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மண்ணெல்லாம் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் என்ன உரமாக இருந்தாலும் கொடுக்கணும். அப்போ தான் வேர்களுக்கு நல்லா காற்று போய் அது வந்து நல்லா வளரும். இது வந்து தொட்டியில் வச்சாலும் சரி, இல்லை மண்ணில் வச்சாலும் சரி, மண்ணை வந்து அப்பப்போ நீங்கள் கிளறி விடணும். ஸோ நான் முட்டை ஓடு இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஓடை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிறைய பேர் அப்படியே போடுவாங்க. பட் அப்படியே போட்டிங்கன்னா மக்கறதுக்கு ரொம்ப மந்த் எடுக்கும். நீங்கள் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி போட்டிங்கன்னா உடனேவே மக்கிரும். ஸோ அந்த மண்ணை நல்லா கிளறி விட்டு அதில் அதுக்கு மேலேயும் நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உள்ளேயே போட்டு அதுக்கு மேலேயும் மண்ணை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸோ இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம செடிகள் வந்து நல்ல ஒரு அதுக்கு சத்து இப்போ தேவையான சத்துக்கள் வந்து வேர்கள் மூலமாக அதுக்கு கிடைக்கும். செடிகள், ரோஸ் செடிகளை பொறுத்தளவு நிறைய நம்ம உணவூட்டம் மாதிரி எப்படி அதுக்கு நிறைய சத்தான பொருள் கொடுத்துட்டே இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பூ வந்து நல்லா பெருசாக பூக்கும். அண்ட் மொட்டு வச்சுட்டே இருக்கும். உங்களுக்கு மழை நேரம் அப்படின்னு கிடையாது, எப்போ என்னாலும் உங்களுக்கு வந்து மொட்டு வச்சுக்கிட்டே இருக்கும். இந்த செடி பார்த்திங்கன்னா நான் இதை இப்போ தான் நான் அது செடி அதோட இலைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி மஞ்சள் வச்சுருக்கேன். ஸோ இதோட அப்டேட் வந்து நெக்ஸ்ட் டைம் நான் வீடியோ போட்டேன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், அட்டாச் பண்ணுறேன். இந்த இதுலேயுமே நான் கட் பண்ணியிருக்கிறதுல எப்படி புது தளிர் வருது அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன்.
இப்போ ரோஸ்லாம் நான் கட் பண்ணி விட்டுருந்தேன் இல்லையா, கட் பண்ணி விட்டு 1 வீக் கழிச்சு தான் நான் வந்துட்டு இந்த முட்டையோட உரத்தை நான் கொடுக்குறேன் செடிகளுக்கெல்லாம். ஸோ அந்த 1 வீக் அப்புறமா என்னுடைய அந்த நான் காமிச்சிருந்தேன் இல்லையா வீடியோ ஸ்டார்டிங்கில் 7 டேஸ் ரோஸு அந்த பிளான்ட்டுன்னு. ஸோ அந்த பிளான்ட்டை இப்போ பார்த்தீங்கன்னா புது தளிர் வந்து இருக்கும். பாருங்க, புது தளிர்லாம் வச்சிருக்கு இல்லையா. மொட்டு வச்சிருக்க வீடியோ எண்டில் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி தான் நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக புது தளிர் வந்து மொட்டு வைக்கும். அண்ட் இந்த செடியிலையும் நிறைய பூ இப்போது பூத்துருக்கு. அதையும் நான் உங்களுக்கு வீடியோ எண்டில் காட்டுறேன். நல்ல பெரிய பூவாகவே பூத்துருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ செடிகளை வந்து கட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நிறைய பூக்கும் அண்ட் புது தளிரும் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து குக்கிங்கில் வேஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, வெங்காயத்தோல் அண்டு முட்டை ஓடு, அதுக்கப்புறம் பனானா தோல். ஸோ இந்த மாதிரி நிறைய வேஸ்டேஜ் இருக்கும். பீன்ஸு, அப்படி என்னென்ன வெஜிடபிள்ஸில் வேஸ்டேஜ் இருக்கோ அது அத்தனையும் நம்ம ஒரு கவரில் போட்டு இல்லை ஒரு பாக்ஸில் கூட போட்டு வச்சுக்கலாம். போட்டு அது 1 வீக் அப்புறமா அது நல்லா மக்குனதுக்கப்புறமா நீங்கள் வந்து தண்ணி அதுக்கு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி 1 டே நைட்டு ஃபுல்லாக அதில் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறணும். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா அதோட தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை மட்டுமே நம்ம வந்து செடிகளுக்கு, ரோஸ் செடிகளுக்கு ஊற்றணும். தொட்டியில் வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணியை மட்டும் ஊற்றுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை மண்ணில் செடிகள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே அந்த தண்ணியோடு சேர்த்து மக்கி இருக்கும் இல்லையா அந்த தோல் எல்லாமே, அந்த தோலோடையே சேர்த்து நீங்கள் எல்லா செடிக்கும் ஊற்றிடலாம். அண்டு இந்த ஃபர்டிலைசர் நம்ம யூஸ் பண்ணும்போது இப்போ முட்டை போட்டிருந்தோம் இல்லையா ஒரு வாரம், அதுக்கு அடுத்த வாரம் கூட நீங்கள் ஊற்றலாம். வாரம் வாரம் ஒவ்வொரு டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் நான் வந்து இன்றைக்கி முட்டை பவுட்ரு போட்டிருந்த அன்னைக்கு நான் வந்து இதையும் போட்டுட்டேன். என்கிட்ட நிறைய வேஸ்டேஜ் வந்து சேர்ந்துருச்சு. ஸோ இந்த ஆனியன் ஃபர்டிலைசர் இந்த வாட்டரை நம்ம ஊற்றும்போது இது மட்டும் இல்லை, நார்மலாக நம்ம எந்த ஒரு மருந்து நம்ம செடிகளுக்கு கொடுத்தாலுமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நார்மல் வாட்டரை ஆட் பண்ணணும். அப்படி ஊற்றலை அப்படின்னா செடிகள் வந்து மறுநாளே அது ரொம்ப பலவீனமாக இருந்த மாதிரி இலைகள் வந்து மஞ்சள் கலரில் பழுத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ டைரெக்டாக நம்ம அந்த தண்ணி மட்டும் கொடுக்காம நார்மல் வாட்டரை ஆட் பண்ணணும்.
நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இது வந்து கர்டு ஃபர்டிலைசர். இந்த இதில் நம்ம வந்து புளிச்ச தயிர் எடுத்துக்கணும். 1 வீக் அந்த மாதிரி புளிக்க வச்ச தயிரை எடுத்துக்கிட்டு ரொம்ப தண்ணி ஊற்றாமல் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம இலைகள் எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணி விடுற மாதிரி இருக்கும். இது எதனால் பண்ணுறோம் அப்படின்னா, இலைகள் வந்து பூச்சி வராமல் இருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இலைகளுக்கு பூச்சி வராமல், ஃபங்கஸ் வராமல், பிளாக் டாட் மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வராமல் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இதை வந்து இந்த கர்டு ஃபர்டிலைசரை இலைகளுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுறோம். 7 டேஸ் ரோஸ் காட்டுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ மொட்டு கூட வச்சிருக்கு, நல்லா வளர்ந்துருச்சு. அண்ட் பன்னீர் ரோஸ் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாகவே வளர்ந்துருந்துச்சி. பூ வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதையும் நான் வீடியோவில் காட்டுறேன். இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணுறதுனால, அதுவும் நம்ம 2 ஸ்டெம் வந்து தள்ளி கட் பண்ணுறதுனால நம்மளுக்கு புது தளிர் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா like, share, subscribe for more videos. Thank you.